Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ உயிராக நேசிக்கும் ஒரு உறவு ஒன்று உன்னையும் உயிராகத்தான் நேசித்து கொண்டு இருக்கின்றது. நீ நினைப்பது போல் இல்லை தங்கமே. நீ எவ்வாறாக அந்த உறவை நினைத்து அழுது கொண்டு இருக்கின்றாயோ அந்த உறவும் உன்னை நினைத்துதான் இருக்கின்றது. உன்னை நினைத்து அவரும் சாப்பிடாமலும் தூங்காமலும் தான் இருக்கின்றார். நீ ஆழமாக காயப்பட்டு இருப்பதை உன் முருகனப்பா நான் அறிவேன். உன் இதயத்தில் நீ கொண்டிருக்கும் வலியை என்னால் பார்க்க முடிகின்றது. என்னுடைய குழந்தையே, தயவு செய்து நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. இது உன் நம்பிக்கையையும் பொறுமையையும் சோதிக்கின்ற காலகட்டம். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நாட்கள் கூடிய விரைவில் வரும். நீ உயிராக நேசிக்கும் உறவு உன்னையும் நேசிக்கின்றார் என்பதை மூன்று அறிகுறிகளின் மூலம் நீ உணர்வாய். நிச்சயம் அவர் உன்னுடைய கனவில் அடிக்கடி வருவார். இரண்டாவதாக, எங்கே பார்த்தாலும் அவருடைய முகம் உனக்கு தெரிவது போல் இருக்கும். மூன்றாவதாக, யார் பேரை கேட்டாலுமே உன்னவருடன் பேரைத்தான் கேட்கின்றது போல் உனக்கே ஒரு புத்துணர்வு உண்டாகும். இது போன்ற அறிகுறிகள் உனக்கு தோன்றினால் நிச்சயம் உன்னவர் உன்னைத்தான் நேசிக்கின்றார் என்று அர்த்தம். நீயும் அவரைத்தான் மனதார நேசிக்கின்றாய் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். ஏதோ ஒரு கோபம், ஏதோ ஒரு விரக்தி, ஏதோ ஒரு சஞ்சலம், அதனால் இப்படி இந்த உறவு உன்னை விட்டு பிரிந்து இருக்கின்றது. பிரிந்து இருந்தாலும் உன்னுடைய நினைவில்தான் அந்த உறவு வாழ்கின்றது தங்கமே. உன்னை தனிமைப்படுத்தியும் விடுகின்றது. ஆனால் அழுகாதே, தனிமை உனக்கு நிரந்தரம் அல்ல. நிச்சயம் உன்னுடைய துணை கூடிய விரைவில் உன்னிடமே வந்து சேருவார். யாமிருக்க உனக்கு பயமேன்? அனைத்தையும் நல்லதாகவே நான் உனக்கு நடத்தி கொடுக்கின்றேன் தங்கமே. என்மேல் மட்டும் நம்பிக்கை வைத்து செயல்படு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் முருகா.